ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட Happy and Strength channel. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்பும் நம்மளோட உழைப்பை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டாபிக்கா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதுக்கு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாருமே காமனா ஒரு வேலைக்கு போவோம். அந்த வேலைக்கு போகும்போது நம்ம உழைப்பு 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 அப்படின்ட்டு உழைப்பை மட்டுமே நம்ம மூலதனமா போட்டுட்டு இருக்கோம். நம்ம உடலை பத்தி நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது. நம்ம பணம் சம்பாதிக்கணும், நல்ல லக்ஸூரியான வாழ்க்கை வாழணும். அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு நிறைய நம்மளுக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை மட்டுமே மோட்டிவேஷனாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் நம்ம உடல் வந்து ரொம்பவே சோர்வாயிரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உழைப்பு உழைப்பு அப்படின்ட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் மட்டும்தான் வீட்டுக்கே வராங்க. மற்ற நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உழைப்பு உழைப்புன்னு உழைப்புலேயே மூலதனமாக இருக்காங்க. ஸோ இப்படி உழைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசம் பூரா நம்ம உழைக்கிறோம், ஒரு நாள் மட்டும்தான் நம்ம சேலரி வாங்குறோம். அப்படி சேலரி நம்ம வாங்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மறுநாளே வீட்டு வாடகை, மற்ற லோன்கள், அதுக்கப்புறம் இதர செலவு, இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்ம கையில காசு தங்கறதே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் கடன் வாங்குறவங்க கடன் வாங்குறாங்க, அல்லது வேற சோர்ஸ் இல்லாதவங்க கம்முனே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லாம நம்மளோட வாழ்க்கை போயிடும். எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு மரியாதை இருக்கிற வரைக்கும் அவனை கொண்டாடுவாங்க. அதுவே அவனுக்கு இல்லாத போது அவனை ஒதுக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல எல்லா ஊர்லயும் தேர் இழுப்பாங்க. ஒரு நாள் அந்த தேர் இழுக்கும் போது அதுக்கு உண்டான மரியாதை கொடுப்பாங்க பாருங்க. தேரெல்லாம் பயங்கரமா அலங்காரம் பண்ணி அந்த தேர் வந்து ஊரை சுத்தி வலம் வர வைப்பாங்க. அதே தேரு அது உபயோகம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை ஒதுக்கி வச்சு அந்த ஒரு வருஷம் பூரா அது புழுதி அடிச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதே மாதிரிதான் மனிதனோட வாழ்க்கையும். நம்ம நல்லா இருக்க வரைக்கும் தான் எல்லாமே. நம்ம நல்லா இல்லை அப்படின்ட்டோம்னா ஒரு சிலரை தவிர மீதி யாரும் நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. உழைப்பு உழைப்புன்ட்டு நீங்க வந்து ஓடா தேஞ்சு போய் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நீங்க சக்கையா மாறிடுவீங்க. அப்படி சக்கையா மாறும்போது உங்கள் உடல், நீங்க சேர்த்து வச்ச பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கே நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி உங்களோட வாழ்க்கை மாறிடும். அப்போது ஒரு சில சூழ்நிலையில கடனும் வாங்குற சூழ்நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க உழைக்கும் போதே உங்க உடலையும் நீங்க வந்து கவனமா பார்த்துக்கணும். உங்க உடல் மேல உங்களுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கணும். உங்க உடலை பத்தி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தவங்க வந்து அக்கறைப்படவே மாட்டாங்க. ஒரு நாள் உழைச்சு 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 ஒரு நாள் வந்து என்னோட லைஃபே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே முட்டாள்தனம். அப்படி என்னைக்குமே லைஃப் மாறாது. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் உழைப்போட சேர்ந்து அவங்களோட மூளையும் யூஸ் பண்ணி தான் அவங்க பெரிய ஆள் ஆகுறாங்க. வெறும் உழைப்பு மட்டுமே மூலதனம் கிடையவே கிடையாது. எப்பயுமே சரி, உழைப்பை மட்டுமே மூலதனமா நம்பி யாருமே ஏமாந்துட வேண்டாம். ஒரு உழைப்பு அப்படிங்கிறது வந்து தன்னோட உடல் நல்லா இருந்த வரைக்கும் தான். ஒரு சித்திரம் எப்படி வரைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சுவர் இருந்தால் தான் ஒரு சித்திரம் வரைய முடியும். சுவரே இல்லாதப்ப எப்படி வந்து சித்திரம் வரைய முடியும்? கொஞ்சமாக யோசிங்க. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி உழைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க. பக்கத்துலேயே ஷேர் பட்டன் இருக்கும், அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் எப்படி உழைச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.